வேதத்துல கர்த்தருடைய ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. உலகத்தில் நிறைய ஆலயங்கள் இருக்கு, எல்லாம் ஆலயங்கள் ஆயிட முடியாது. கர்த்தருடைய ஆலயம். நாம் மெய்யான தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ரொம்ப முக்கியமா தேவையானது அதுல நல்ல ஆவிக்குரிய திருச்சபை. ஆவிக்குரிய திருச்சபையில நாம் இருப்போம் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கும் அப்படின்னா ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவோம் என்கின்ற நிச்சயமும் நமக்கு இருக்கும். ஆவிக்குரிய திருச்சபையினுடைய தரிசனம் என்ன, நோக்கம் என்ன, போதகம் என்ன, பிரசங்கம் என்ன அப்படின்னா, ஆவிக்குரிய திருச்சபை தொடர்ந்து சில காரியங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆவிக்குரிய திருச்சபை சொல்லும், நீ ஆலயத்திற்கு நேரத்திற்கு வா. ஆவிக்குரிய திருச்சபை சொல்லும், உன் ஜெப வாழ்க்கைய உறுதியாய் கட்டு. ஆவிக்குரிய திருச்சபை சொல்லும், குடும்பமாய் தேவாலயத்துக்கு வருவதற்கு பிரயாசப்படு. ஆவிக்குரிய திருச்சபை சொல்லும், உன் குடும்ப ஜெபம் நிச்சயமா இருக்கணும் உன் குடும்பத்தில் என்று சொல்லி. ஆவிக்குரிய திருச்சபை சொல்லும், தேவனை ஆராதிக்கிற நாளிலே, முக்கியமா ஓய்வு நாளிலே, கர்த்தருடைய நாளிலே, ஏழாம் நாளிலே, மகிமை நாளிலே, பரிசுத்த நாளிலே ஆலயத்தை தவிர வேற எந்த ஒரு உலக காரியங்களிலே நீ ஈடுபடக்கூடாது என்பதுல காம்ப்ரமைஸே கிடையாது. ஆவிக்குரிய திருச்சபை சொல்லும், உன்னுடைய விசுவாச வாழ்க்கையை பலப்படுத்து. ஆவிக்குரிய திருச்சபை சொல்லும், உலக காரியங்களுக்காக, உலக மோகங்களுக்காக, உலகத்தினுடைய ஆ, சம்போஷணங்களுக்காக நீ பிரயாசப்படாத. ஆவிக்குரிய திருச்சபை ரொம்ப கடிந்து உணர்த்தும், எச்சரித்து நடத்தும், சத்தியத்துல நடத்தும். சில ஆ, தேவனுடைய காரியங்களை காம்ப்ரமைஸே ஆகாது. இதெல்லாம் ஆவிக்குரிய திருச்சபை. எப்போ அந்த ஆவிக்குரிய திருச்சபையில என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நான் கீழ்ப்படிந்து கட்டுவதற்கு நான் பிரயாசப்படுவேனோ, தேவனுடைய வாக்குத்தத்தத்துடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதில் எந்த ஒரு தாமதம் இருக்காது, எந்த ஒரு இழப்பும் இருக்காது. நம்பிக்கையுள்ள வாழ்க்கை தான் ஆவிக்குரிய வாழ்க்கை. இன்னைக்கு நாமும் நாமன் கிடையாது, அநேகர் எந்த திருச்சபையில நம்ம போனாலும் கேட்க மாட்டாங்க, போலானாலும் கேட்க மாட்டாங்க அப்படின்ட்டு திருச்சபை ஜனங்க தேடுது. இன்னைக்கு பக்தி எப்படி இருக்கு அப்படின்னா, தங்களுடைய இஷ்டத்துக்கு போறது, இஷ்டத்துக்கு வர்றது. ஆனா ஆவிக்குரிய திருச்சபை அப்படி கிடையாது. உன்-, உன்னுடைய உடையில ஒழுங்கு, உன்னுடைய நடையில ஒழுங்கு, ஆராதனையில ஒழுங்கு, உன்னுடைய விசுவாச வாழ்க்கையில ஒழுங்கு. தேவாலயத்துக்கு ஏன் வரலன்னா ஏன் வரல அப்படின்னு ஆவிக்குரிய திருச்சபை கேட்கும்.
நீ தேவ ஆலயத்தை தவிர வேற எதையும் முக்கியப்படுத்தாத என்பது ஆவிக்குரிய திருச்சபை உணர்த்தும். ஏன் அப்படின்னா இதெல்லாமே நம்மளுடைய நன்மைக்காக தான், நம்மளுடைய நன்மைக்காக தான். எந்த திருச்சபை உன்னை உணர்ந்து கடிந்து கொண்டு உன்னை எச்சரித்து உன்னை நடத்துதோ அதுதான் ஆவிக்குரிய திருச்சபை. இதுதான் உங்களுக்கு அடையாளம், இதுதான் அடையாளம். இப்பேற்பட்ட ஒரு காரியத்தில் நீங்க இருக்கும் பொழுது நீங்க பலம் கொண்டு எழும்ப பிரயாசப்படும். நாளாக இருந்தா போதும் இல்ல, ஏர்ஸ்டல் இருந்தா போதும் இல்ல, ஏன்ட்ரஸ் இருந்தா போதும் இல்ல. இன்னைக்கு அப்படிதான் நிறைய திருச்சபைகள் இருக்கு. ஆவிக்குரிய திருச்சபை அடையாளம்னு சொல்லட்டுமா? அர்ப்பணிக்கப்பட்ட ஊழியக்காரன் இருப்பான். இது தரிசனத்தை சுமக்கிற ஊழியக்காரன் இருப்பான். சொகுசுகளை அல்ல, பாரங்களையும் பாடுகளையும் விரும்புகிற ஊழியக்காரன் இருப்பான். ஆராதனை ஒரு மணி நேரத்துல முடிச்சுட்டு அடுத்த இன்னொரு மணி நேரத்துல முடிச்சுட்டு இன்னொரு ஒரு மணி நேரம் ஆராதனை நடத்துகிறவன் இருக்க மாட்டான். ஆவியானவர் எவ்வளவு நேரம் நடத்த விரும்புகிறாரோ அவ்வளவு நேரம் ஆவியானவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நடத்துகிறவன் தான் ஆவிக்குரிய ஊழியக்காரன். இந்த ஜனங்க வராதுப்பா, ஒரு மணி நேரம் இந்த ஜனங்க வரும், ஒரு மணி நேரம் இந்த ஜனங்க என்ன பண்ணுவாங்க, சபைக்கு வருவாங்க, அப்பதான் காணிக்கை கிடைக்கும். அப்படி செய்கிறவன் ஆவிக்குரியவன் கிடையாது, ஆவிக்குரிய ஊழியக்காரன் கிடையாது, ஆவிக்குரிய திருச்சபையும் கிடையாது. ஜனங்களை ஜனங்களை ஆவிக்குள்ளாக, வார்த்தைக்குள்ளாக, வசனத்துக்குள்ளாக, அபிஷேகத்துக்குள்ளாக, ஆழத்துக்குள்ளாக கட்டி சபை ஜனங்களை எழுப்புகிறவன் தான் ஆவிக்குரியவன், ஆவிக்குரிய திருச்சபை. இன்னைக்கு ஜனங்க ஜெபிக்குதா, ஜெபிக்கலையா? அபிஷேகம் பெற்றிருக்கிறாங்களா, அபிஷேகம் பெறலையா? ரட்சிப்பில் நிலை நிற்கிறாங்களா, ரட்சிப்பில் நிலை நிற்கலையா? ஆலயத்துக்கு ஒழுங்கா வராங்களா, ஒழுங்கா வரலையா? உலக கவலையில கட்டப்படுறாங்களா, ஆவிக்குரிய கவலை கட்டப்படுறாங்களா? இதெல்லாம் கண்காணிக்கணும். இதெல்லாம் என்ன பண்ணணும்? ஆவிக்குரியவன் கண்காணிக்கணும். நம்ம அறியணும். ஏதோ போனோம் ஏதோ வந்தோம் அது கிடையாது. இன்னைக்கு நான் எங்க போனாலும் சொல்லுவேன், மார்பிளாச்சு சொல்லுவேன், என் சபையில தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஜனங்க அபிஷேகம் பெற்றிருக்கிறாங்க. ஒரு சபை என்றால் அபிஷேகத்துக்குள்ளாய் நடத்தும். ஆசீர்வாதத்தை யார் சுதந்திரித்துக் கொள்வார்? யார் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் டசன்ட் மேட்டர். ஏன்னா அவங்களுக்கு ஜெபிக்க தெரிஞ்சிடும், அவங்களுக்கு விசுவாசிக்க தெரிஞ்சிடும், அவங்களுக்கு அறிக்கை செய்ய தெரிஞ்சிடும். அவங்க நினைச்சாங்கன்னா என்ன வேணும் தேவனிடத்தை சுதந்திர கொள்ள தெரிஞ்சிடும். இதுதான் நான் சபை கற்றுக் கொடுக்கிறேன், இதுதான் சபைக்கு கற்றுக் கொடுக்கிறேன். நீ அபிஷேகம் பெற்று நீ ஜெபித்து பாரு, இல்ல கீழ்ப்படிந்து ஜெபித்து பாரு, ஆனா இந்த உலகத்துல ஒருத்தன் இருக்கான், அவன் பொல்லாதவன். யாரு? எப்போ விழுங்கலான்னு சொல்லிட்டு வகை தேடி கொண்டிருப்பான். ஆவிக்குரிய சபையில நடக்கிறவன், கட்டப்படுறவன், எழும்புறவன் பொல்லாதவனுக்கு எதிர்த்து நிற்பான். தீமைக்கு தீமை அல்ல, உதாசனத்துக்கு உதாசனம் அல்ல. ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி, ஆசீர்வதிக்கும்படி நம்மெல்லாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.